சிவகங்கை மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளும் தன்னார்வலர்களும் பல நன்கொடையாளர்களும் சிவகங்கையில் நடைபெற்ற மூன்றாவது புத்தக திருவிழாவில் தங்களது பங்களிப்பை ஏற்படுத்திடும் பொருட்டு அவர்களது பகுதிகளுக்கு உட்பட்ட நூலகங்கள் மற்றும் பள்ளிகளுக்கு புத்தகங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளனர். இப்புத்தக திருவிழாவில் அரசின் பல்வேறு துறைகளைச் சார்ந்த முதன்மை அலுவலர்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறான புத்தகங்களை வழங்கியுள்ளனர். மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்ட அளவிலும் மாணவர்கள் இங்கு வரும் வகையில் திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. மாணவர்களிடையே புத்தக வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்கு இது அடிப்படையாக அமைந்தது. பதினோரு நாட்கள் நடைபெற்ற இந்நிகழ்வில் பனிரெண்டு புள்ளி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வினையொட்டி சிறந்த பங்களிப்பை வழங்கிய அரசின் பல்வேறு துறையைச் சார்ந்த அலுவலர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பள்ளி கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் என ஆயிரத்தி இருநூறு நபர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் புத்தகங்கள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை அவர் வழங்கினார். இப்புத்தக திருவிழாவில் கலந்து கொண்ட திருமலை கோனேரிப்பட்டி கிராம ஊராட்சி தலைவர் தமது கிராம ஊராட்சியில் உள்ள நூலகத்திற்கு என வாங்கியுள்ள புத்தகங்கள் குறித்து கூறுகையில்,
நான் சிவகங்கை மாவட்டம் திருமலை கோனேரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன் பேசுகிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் கடைக்கோடி ஊராட்சி திருமலை கோனேரிப்பட்டி ஊராட்சி ஆகும். அங்கு சேதுநகர் கிராமத்தில் நூலகம் உள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் ஊராட்சியின் மூலமாக சுமார் ஐந்தாயிரம் மதிப்புள்ள புத்தகங்களையும் நல்ல நூல்களையும் அங்கு வாங்கி கொண்டு போய் வைத்தோம். அதன் பலன் என்னவென்றால், எங்கள் ஊராட்சியில் உள்ள மாணவர்களும் பெற்றோர்களும் பெரியோர்களும் காலை முதல் மாலை வரை அந்த புத்தகங்களை படித்து படிக்கக்கூடிய திறனை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல், இன்றைய காலகட்டங்களில் செல்போனுக்கு அடிமையாகிக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் வாசிப்பு திறனை அந்த நூலகத்தின் மூலமாக பெருகி கொண்டு இருக்கிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல், இந்த புத்தக காட்சியும் நூல் வெளியீடு விழாவும் சிவகங்கை மாவட்டத்துக்குரிய மாவட்ட ஆட்சியர்கள் தொடர்ந்து நடத்தி எதிர்கால சமுதாயத்தை நல்வழிப்படுத்த வேண்டும்.
மாவட்ட நபார்டு வங்கி மூலம் நரிக்குறவ பெண்களுக்கு நாகரீக நகைகள் செய்வதற்கான திறன் பயிற்சி வகுப்புகள் பதினைந்து நாட்கள் வழங்கப்பட்டதோடு மேலும் சந்தைப்படுத்துதலுக்காக சோலார் மூலம் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை செய்யக்கூடிய உபகரணங்களும் ஐந்து தள்ளுவண்டிகள் மூணு புள்ளி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் வழங்கினார். இம்மாவட்டம் சிங்கம்புணரி வட்ட அளவில் பல்வேறு பகுதிகளில் அரசின் திட்டங்கள் தொடர்பான கள ஆய்வினை உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் வாயிலாக பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்து பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையிலான அடிப்படை தேவைகளை மக்களை நாடி மக்கள் குறைகளை தீர்த்து வைப்பதற்காக ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். அரசு எந்திரம் களத்திற்கே சென்று தங்கி கள ஆய்வில் ஈடுபட்டு அனைத்து நலத்திட்ட சேவைகளையும் தங்கு தடையின்றி மக்களை சென்றடைவதை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், மேலும் ஆ காளாப்பூர் ஊராட்சி பகுதியில் பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்ட திட்டத்தின் கீழ் அங்கக வேளாண் செயல் விளக்க திடலில் இயற்கை உரம் தயாரித்தல் முறை குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், இத்திட்டத்தினை முன்னிட்டு முன்னதாக நூற்றி தொண்ணூத்தி ஓரு மனுக்களும் அன்றைய தினம் நானூற்று நாற்பத்தி ஐந்து மனுக்களும் என அறுநூற்றி முப்பத்தி ஆறு மனுக்கள் பெறப்பட்டு அதில் தகுதியுடைய நூற்றி நான்கு மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு உரிய பயன்களும் வழங்கப்பட்டது. மேலும் மகளிர் திட்டத்தின் வாயிலாக பதினேழு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான வங்கி கடனான ஆணைகளையும் கூட்டுறவுத்துறையின் சார்பில் முப்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடனுதவி ஆணைகளும் என நூத்தி முப்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு ஒரு கோடியே அறுபத்தோரு லட்சத்து எண்பதாயிரம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளையும் ஆட்சித்தலைவர் வழங்கினார். மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையம், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்திய தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் எழுபத்தி ரெண்டு நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களது நிறுவனங்களுக்கு பணியாளர்களை தேர்வு செய்தனர். இம்முகாமில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து தொள்ளாயிரத்து எண்பது வேலை நாடுனர்கள் தங்களது பெயரை பதிவு செய்து நேர்முக தேர்வில் கலந்து கொண்டனர். இதில் பதினைந்து மாற்றுத்திறனாளிகள் உட்பட நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வேலை நாடுனர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களுக்கான பணி நியமன ஆணையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். அப்போது இவ்வேலைவாய்ப்பு பெறுவதனால் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ள பதிவு மூப்பு ரத்து செய்யப்பட மாட்டாது என்றும் அவர் கூறியுள்ளார்.